அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரமெட்டு மாணவர்களுக்கு மற்றுமொரு ஒன்று தொடக்கம் இருபது வரையான கேள்வி பகுதிகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அப்போ இது சம்பந்தமான கேள்வி உங்களுக்கு ஆல்ரெடி அனுப்பப்பட்டது. இப்போது நேரடியாக இந்த முதலாவது கேள்விக்குள் செல்வோம். இந்த முதலாவது கேள்வியை பாருங்கடா. சக ஏழு சய சய ஐந்து சக சய மூன்று இவ்வாறு திசை கொண்ட எண்கள் சம்பந்தமான ஒரு வினா வந்துள்ளது. உங்களுக்கு தெரியும், எப்பொழுதும் கழித்தலாக ஒருபோதும் கணக்கு செய்ய முடியாது. ஃபர்ஸ்ட்டுக்கு சக ஏழு மறையும் மறையும் பக்கத்தில் இருந்தால் இரண்டும் நேர எடுத்துக்கொள்ளும், நேர எடுத்துக்கொள்ளும். சாக அங்கால மறை மூன்று என்று வரும், மறை மூன்று. ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்வோம், ரெண்டும் நேரனு. அப்போ நேர போட்டு ஏழையும் ஐந்தையும் கூட்டினா ஏழும் ஐந்தும் பன்னிரெண்டு, பன்னிரெண்டு. சாக அங்கால மறை மூன்று இருக்கு, மறை மூன்று இருக்கு. அப்போ ஒரு நேர்பெருமானத்தையும் ஒரு மறை பெருமானத்தையும் கூட்ட வேண்டும். ஒரு நேர்பெருமானத்தையும் மறை பெருமானமும். அப்போ நேரும் மறையும் அல்லது மறையும் நேரும் வந்தால் எந்த பெருமானம் பெரிது என்று பார்க்கணும். மூன்று பெரிதா பன்னிரெண்டு பெரிதா? பன்னிரெண்டு. அப்போ பன்னெண்டுக்கு முன்னுக்கு என்ன அடையாளம் இருக்கு? சக இருக்கு. அந்த பன்னிரெண்டிலிருந்து மூன்றை கழித்தா ஒன்பது. அப்போ கடைசி விட சக ஒன்பது என்று விடை கிடைக்கும். இதே போன்று இரண்டாவது கேள்வி சுருக்குக. பூஜ்ஜியம் தசம் ஐந்து பூஜ்ஜியம் தசம் ஏழால பெருக்கப்புறம். அப்போ எப்பொழுதும் ஒரு தசம என்ன பெருக்கணும் என்று சொன்னால் தசமம் என்ற பாடத்தில் படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இதை முழு எண்ணுக்கு மாற்றாம பின்னத்துக்கு மாற்றுவோம். அப்போ தசத்துக்கு வலது பக்கம் ஒரு இலக்கம் என்றால் ஒரு பூஜ்ஜியம் உள்ள பெருமானம் பத்து, தசத்தை மறைத்தா ஐந்து என்று வரும். தர தசத்துக்கு வலப்பக்கம் உள்ள ஒரு இலக்கம் இருக்கு, அப்போ ஒரு பூஜ்ஜியம் உள்ள பெருமானம் பத்து, தசத்தை மறைத்தா ஏழு என்று வரும். அப்ப இதை சுருக்காம நேருக்கு நேர் பெருக்கி கொள்ளுங்கடா. நூறின் மேல் அஞ்சு தர ஏழு முப்பத்தி ஐந்து. அப்ப இந்த பின்னத்தை பாருங்க, பகுதி எண்ணை விட தொகுதி எண் குறைவாக இருக்கு. ஸோ முறைமை பின்னம். அப்ப பூஜ்ஜியம் தசம் என்று போட்டு நூறுக்கு ரெண்டு பூஜ்ஜியம் என்கிறதால அந்த மேலுக்கு அந்த ரெண்டு இலக்கம் இருக்கு. ஸோ பூஜ்ஜியம் தசம் மூன்று ஐந்து என்று விடை கிடைக்கும். அப்ப இதே போன்று மூன்றாவது கேள்வியை பார்த்தீங்க என்று சொன்னா இரண்டு எக்ஸ் பிளஸ் மூன்று சமன் பதிமூன்று என்று வருது.
அப்போ எக்ஸின் பெருமானத்தை காணணும் என்றால் மூன்று கூட்டுப்படுது, அங்கால போனால் கழிப்படும். பதிமூன்றிலிருந்து மூன்றை கழித்தா இரண்டு எக்ஸ் சமன் பத்து என்று வரும். அப்போ ரெண்டு எக்ஸின் பெருமானம் பத்து என்றால் ஒரு எக்ஸின் பெருமானம் பத்தை ரெண்டால் பிரிக்கும் போது ஐந்து என்று கிடைக்கும். அப்போ எக்ஸின் பெருமானம் ஐந்து ஆகும். இதே போன்று நான்காவது கேள்வி, செவ்வகம் ஒன்றின் நீளம் முப்பது சென்டிமீட்டர், அகலம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் என்று சொன்னால் அதில் சுற்றளவை மீட்டரில் தரட்டாம். அப்போ இதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு பரும்படியாக ஒரு செவ்வகத்தை வரைந்து அதில் நீளம் முப்பது சென்டிமீட்டர், அகலம் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். அப்போ சுற்றளவு என்று சொன்னால் வளைத்து கூட்டணும், அல்லது நீளத்தையும் அகலத்தையும் கூட்டி இரண்டால் பெருக்க வேண்டும், இரண்டால் பெருக்கணும். அப்போ இரண்டு தார முப்பதும் இருபத்தி அஞ்சும் ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஐந்து ரெண்டால பெருக்கும் போது நூற்றி பத்து சென்டிமீட்டர் என்று வரும். அப்போ இதை மீட்டருக்கு மாற்றணும் என்று சொன்னால் ஒரு மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர்? நூறு. அப்போ இதை சென்டிமீட்டரை மீட்டருக்கு மாற்றும் போது இதை நூறால பிரிக்க வேண்டும். பிரிக்கும் போது ஒரு முழு எண்ணுக்கு தசம் இங்கே இருக்கும். அப்போ நூறுக்கு ரெண்டு பூஜ்ஜியம்ங்கிறதால ரெண்டு இலக்கம் இடது பக்கம் நகர்த்தினா ஒன்று தசம் ஒன்று, அந்த பூஜ்ஜியம் போட்டாலும் பிரச்சனை இல்லை, போடாவிட்டாலும் பிரச்சனை இல்லை. அப்போ ஒன்று தசம் ஒன்று மீட்டர் என்று அந்த மீட்டரில் விடை கிடைக்கும். சென்டிமீட்டரில் கொடுத்தா பிழை, கேள்வியை தெளிவாக வாசிக்கணும், மீட்டரில் தருக என்று சொல்லப்படுது. அப்போ ஐந்தாவது கேள்வியை பாருங்க. எக்ஸமன் ஒன்று தொடக்கம் ஐம்பது வரையான சதுரையில், அப்போ அதில் நம்பர் ஆஃப் எக்ஸ் என்று சொன்னால் அந்த எக்ஸ் என்ற தொடைக்குள்ளே எத்தனை மூலகம் இருக்கும்னு கேட்காங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு அதில் மூலகத்தை நம்ம எழுதி கொள்வோம். சரியா? மூலகமாக எழுத போல ஒன்று தொடக்கம் ஐம்பது வரையான சதுர என்னென்ன என்ன ஓர் என்ன, அதே எண்ணால பெருக்கிக் கொள்வதுதான் சதுர எண். அப்போ தொடக்கம் என்கிறதால ஒன்று ஒரு சதுர எண், அப்போ ஒன்று வரும். நாலு ஒன்பது பதினாறு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பதுல முடியும். அப்போ நம்பர் ஆஃப் எக்ஸ் என்று கேட்டால் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு. அப்போ நம்பர் ஆஃப் எக்ஸ் வந்து ஏழு. அப்போ ஏழு மூலகங்கள் எக்ஸ் என்ற தொடைக்குள்ள மூலகமாக காணப்படும். ரைட். இப்போ ஆறாவது கேள்வியை பாருங்க. காலம் சம்பந்தமான ஒரு வினா. இலங்கை பிளஸ் ஐந்து அரை கால வலயத்தில் அமைந்துள்ளது. சீனா நேர் எட்டு எனும் கால வலயத்தில் அமைந்துள்ளது. இலங்கையில் பத்து இருபது ஆக இருக்கும் போது, டைம் பத்து இருபதாக இருக்கும் போது சீனாவில் உள்ள நேரத்தை கேட்கான். அப்ப இப்படியான ஒரு கேள்வி வந்தால் ஒரு நேர்கோட்டை போடுங்கன்னா நடுவுல பூச்சியம் இருக்கும், அதான் கிரீனிச் கோடாக இருக்கும். ப்ளஸ் ஐந்தரங்க போல பூச்சியத்துக்கு வலது பக்கம், அதை நான் சும்மா ஒரு அண்ணளவா போட்டு அங்கே டைம் பத்து இருபது, அதாவது முற்பகல் முற்பகல் பத்து இருபது என்று சொல்லப்படுது. சீனாவினுடைய நேர வலயம் பிளஸ் எட்டுன்னு சொன்னா பிளஸ் ஐந்தரைக்கு வலது பக்கம் இருக்குமா இடது பக்கம் இருக்குமா? வலது பக்கம் கூட. பிளஸ் எட்டுங்கிறது அஞ்சரையை விட கூடங்கிறதால நான் கொஞ்சம் தள்ளி பிளஸ் எட்டுன்னு போட்டு சீனாவில் உள்ள டைமை கேட்கான். அப்ப இப்படியான ஒரு கேள்வி வந்தா பிள்ளைகள், நான் போன பேப்பர்லையும் தெளிவாக சொல்லியிருக்கேன், முதலாவது நேர வித்தியாசம் பார்க்க வேண்டும். நேர வித்தியாசம் நேர வித்தியாசம் எப்படி பார்ப்பதுன்னு சொன்னா கேட்ட நேர வலயத்திலிருந்து கழிக்கணும் தந்த நேர வலயம். அப்ப ரெண்டும் நேரங்கிறதால எட்டுல இருந்து அஞ்சரையை கழிக்கும் போதும் ரெண்டரை மணித்தியாலம் டிஃப்ரெண்ட். ஸ்ரீலங்காவுக்கும் சீனாவுக்கும் உள்ள அந்த டைம் எவ்வளவு வித்தியாசம் என்று சொன்னா ரெண்டரை மணித்தியாலம். அப்ப இதை வைத்து கொண்டு ஸ்ரீலங்காவில் டைம் பத்து முப்பது என்று சொ பத்து இருபது என்று சொன்னா சீனாவில் டைமை கேட்டா அந்த பத்து இருபதோட ரெண்டரை மணித்தியாலத்தை கூட்டணும். ரெண்டரை மணித்தியாலம்ங்கிறது ரெண்டு மணித்தியாலமும் முப்பது நிமிடமும். அப்ப கூட்டினா பன்னிரெண்டு எத்தனை வரப்போகுது? முப்பது இருபதும் ஐம்பது. அப்ப பன்னிரெண்டு ஐம்பது, அதாவது பிற்பகல் பன்னெண்டு தாண்டா பின்னர் மதிய நேரம் என்று வரும். சரிதானே? அப்ப சீனாவில் ஸ்ரீலங்காவில் காலையில பத்து இருபது என்று சொன்னா அதே நாள் சீனாவில் பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பது என்று டைம் கிடைக்கும். தெளிவாக பார்க்கணும். இதே போன்று ஏழாவது கேள்வி, பன்னிரெண்டில் ஏழு தர ஏழில் நாலு சுருக்கி எளிய வடிவில் தருக. அப்ப பெருக்கல் வந்தா ஏழையும் ஏழையும் பாருங்க, ஒரே பெருமானம்ங்கிறதால வெட்டலாம். நாலையும் பன்னெண்டையும் சுருக்கலாம், ஒரு முறை மூன்று முறை, இனி சுருக்க முடியாது. அப்ப நேருக்கு நேர் பெருக்கும் போது மூன்றில் ஒன்று என்று விடை கிடைக்கும், மூன்றில் ஒன்று. அதே போன்று எட்டாவது கேள்வி பிள்ளைகள், திணிவு சம்பந்தமான ஒரு கேள்வி. அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா எட்டாவது கேள்வி, ஒன்பது டொன் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோகிராம நான்கால பிரிக்க போறோம். எதால பிரிக்க போறோம்? நான்கால பிரிக்க போறோம். அப்ப நீங்க மொத்தமாக கிலோகிராமுக்கு மாற்றியும் பிரிக்கலாம், அல்லது இவ்வாறு வைத்து கொண்டு ஒன்பதுல நாலு ரெண்டு முறைனே எட்டு ஒன்று மிச்சம், அதை மேலே டொன்னு போட்டு ஒரு அம்புக்குறிய போட்டு ஒரு டொன் கிலோகிராமாக மாறும்போது ஆயிரம் கிலோகிராம். கீழுக்கு அப்ப அந்த எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டை எடுத்து கூட்டும் போது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
அப்போ பதினேழுல நாலு எத்தனை முறை வரப்போகுது? நாலு முறை. பதினாறு ஒன்று மிச்சம் பதினைந்து. பதினைந்துல நாலு மூன்று முறை பன்னெண்டு, மூன்று மிச்சம் அங்கே ரெண்டை கீழே இறக்கினா முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டுல நாலு எட்டு முறை முப்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் கிலோகிராம். அப்போ இரண்டு டன் நானூற்று முப்பத்தி எட்டு கிலோகிராம் என்று விடை கிடைக்கும். அப்போ ஒன்பதாவது கேள்வி அட்சர கணித கோவை என்ற பாடத்தில் படிச்சிருப்பீங்க. இவ்வாறான ஒரு சுருக்கல் வந்தால் எப்படி செய்கிற? இனத்தை இனத்தோட முதல் சேர்க்கணும். அப்போ ஏயும் ஏயும் ஒரே இனம். அப்போ இது நேர் அஞ்சு ஏ, இது ஏக்கு முன்னுக்கு மறை இருக்கிறதால அஞ்சு ஏயிலிருந்து ஒரு ஏ போனால் நாலு ஏ என்று வரும். இது மறை நாலு பி, இது சக ரெண்டு பி. அப்போ மறையும் நேரும் அல்லது நேரும் மறையும் வரக்கூட எந்த பெருமானம் பெரிது என்று உங்களோட நான் பார்க்க சொல்லியிருக்கேன். குறியீட்டை விட்டு போட்டு பெருமானத்தை மட்டும் பாருங்க. நாலு பெரிதா இரண்டு பெரிதா? நான்கு. அப்போ நான்குக்கு முன்னுக்கு மறை இருப்பதனால மறையை போட்டு நாலு பியிலிருந்து ரெண்டு பி போனால் இரண்டு பி. அப்போ நாலு ஏ சய இரண்டு பி என்று கிடைக்கும். அல்லது மறை என்று சொன்னால் கடன் கொடுக்கணும், நேர் என்று சொன்னால் காசு இருக்கு. அப்போ நாலு ரூபா கொடுக்கணும், இரண்டு ரூபாய் இருக்கு. அப்போ இன்னும் மீதமாக இரண்டு ரூபாய் கொடுக்கணும். அதனால மறை ரெண்டு பி. இதை மேலும் சுருக்க முடியாது, ரெண்டும் வெவ்வேறு தெரியா கணியம். அப்ப இதுதான் கடைசி விடையாக காணப்படும். பத்தாவது கேள்வி, தரப்பட்டுள்ள சதுரத்தில் சமச்சீரச்சு. அப்ப நான் அழகா உங்களுக்கு போன பேப்பர் விளங்கப்படுத்தும் போது சொல்லியிருக்கேன், சதுரம் என்று வந்தால் அதுக்கு நான்கு சமச்சீர் அச்சுகள் இருக்கும். வரைய சொன்ன இந்த புள்ளிக்கோட்டால் இவ்வாறு என்ன செய்ய வேண்டும், வரைந்து காட்டணும் நாலு சமச்சீர் அச்சையும். ரெண்டாவது கேள்வி, சுழற்சி சமச்சீர் எண்ணிக்கை கேட்டாலும் நாலு. ஆனால் செவ்வகத்துக்கு தான் இரண்டு இரண்டு என்று வரும். ஒழுங்கான ஐங்கோணி என்று சொன்னால் ஐந்து ஐந்து, ஒழுங்கான அறுகோணி என்று சொன்னால் ஆறு ஆறு. இப்படி உங்களுடைய சமச்சீர் என்ற பாடத்தில் அந்த பொக்ஸ் ஒன்று அட்டவணை ஒன்று இருக்குது, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக புரிந்து கொள்ளும். பதினோராவது கேள்வியை பாருங்க. ஒரு படம் ஒன்று தரப்படுது, அந்த பேப்பரை பார்த்த உங்களுக்கு விளங்கும். இந்த வலையுருவை கொண்டு செய்யத்தக்க திண்மத்தின் பெயரை கேட்டா சும்மா அரியம் என்று எழுதக்கூடாதுடா, முக்கோண அரியம், முக்கோண அரியம் என்று எழுதி கொள்ள வேண்டியதான் மிகச்சரியான விடையாக இருக்கும். அடுத்த கேள்வியை பாருங்க. நான் போன பேப்பரில் இதே மாதிரி ஒரு படம் ஒன்று முக்கோணம் சார்ந்த ஒரு கேள்வி ஒன்று வந்த நீங்கள் உங்களுக்கு அந்த பேப்பர் பார்த்தாக்களுக்கு விளங்கி கொள்ளும். இது பதிமூணு சென்டிமீட்டர், இது பன்னிரெண்டு சென்டிமீட்டர், இது புள்ளிக்கோடு, இது அஞ்சு சென்டிமீட்டர். இதுவும் டேஸ் கோடு தானா, அதை உங்களுக்கு நேராக போட்டிருக்கான், அதை டேஸ் கோடை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக முக்கோணினுடைய பரப்புக்கான சமன்பாடு உங்களுக்கு தெரியும், அரைதர அடித்தர செங்குத்து உயரம், அறத்தர இந்த அடியை அடியும் செங்குத்து உயரத்தையும் எப்படி இனம் காணணும் என்று சொன்னால், இந்த செங்குத்து கோடு, இதெல்லாம் டேஸ் கோடு, இந்த செங்குத்து கோடு எங்கே வந்து மீட் பண்ணுதோ அந்த மீட் பண்ணுற இந்த இடம்தான் அடியாக இருக்கும். அப்போ இது டேஸ் கோடுங்கிறதால இந்த துண்டு சேர்க்கப்பட மாட்டாது. அப்போ அடி வந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர், அதில் செங்குத்து உயரம் ஐந்து சென்டிமீட்டர். அப்போ இந்த பக்க நீளம் எக்ஸ்ட்ராவாக தந்திருக்காங்க குழப்புறதுக்கு. சில மாணவர்கள் அது எதற்காக தரப்பட்டது என்று தெரியாமல் அதையும் போட்டு பெருகிக் கொள்வார்கள். அப்படியான மாணவர்களுக்கு தான் இந்த பெருமானம் ஒரு சும்மா அந்த எக்ஸ்ட்ராவாக போடப்படும். அதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு தேவை அடியும் செங்குத்து உயரமும். அப்போ செங்குத்து உயரம் எங்கே மீட் பண்ணுதோ அதான் அடியாக இருக்கும். இது டேஸ் கோடுங்கிறதால இந்த துண்டு சேர்க்கப்பட மாட்டாது. அப்போ அடி பன்னிரெண்டு, செங்குத்து உயரம் ஐந்து. அப்போ ரெண்டையும் பன்னெண்டையும் சுருக்கலாம். ஒரு முறை ஆறு முறை ஆறு ஐந்தால் பெருக்கும் போது முப்பது சென்டிமீட்டர் வர்க்கம் என்று கிடைக்கும். இந்த முக்கோணத்தினுடைய பரப்பளவாக காணப்படும். அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாட்பக்கல் தரப்படுது. ஒரு நாட்பக்கலினுடைய அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை உங்களுக்கு தெரியும் முன்னூற்றி அறுபது. அதே போன்று புறக்கோணத்தினுடைய கூட்டுத்தொகையும் முன்னூற்றி அறுபது. அதே போன்று ஒரு முக்கோணத்தின் அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது, புறக்கோணத்தின் கூட்டுத்தொகை முன்னூற்றி அறுபதுன்னு படிச்சிருக்கோம். அப்போ இப்படி ஒரு படம் தந்து எக்ஸின் பெருமானத்தை கேட்டால் இது ஒரு நேர்கோடு. அப்போ ஒரு நேர்கோடு எத்தனை பாக? நூற்றி எண்பது. அப்போ இது ஐம்பதுன்னு சொன்னால் இந்த இடம் நூற்றி முப்பது. படத்தில் காட்டி விட்டு நூற்றி முப்பது சாக எழுபது சாக அறுபது சாக எக்ஸ் சமன் முன்னூற்றி அறுபது. கூட்டினீங்கன்னா இருநூற்றி அறுபது சாக எக்ஸ் சமன் முன்னூற்றி அறுபது. கூட்டுப்படுது அங்கே போனால் கழிப்படும். அப்போ எக்ஸின் பெருமானம் நூறு பாகை என்று கிடைக்கும். அப்போ இதே போன்று பதினாலாவது கேள்வியும் மறுபடியும் பாருங்க, காலத்தில் ரெண்டு கேள்வி போட்டிருக்கான். இலங்கையில் அப்போ நான் நடுவில் பூச்சியம் வரும், ப்ளஸ் ஐந்தரை நேர வளையம்ங்கிறதால போட்டுக்கொள்கிறேன். கிரினிச்சில் அதாவது பூஜ்ஜியம் நேர வலையில பதிமூன்று முப்பது, அதாவது பிற்பகல் ஒன்று முப்பது என்று சொன்னால் இலங்கையில நேரம் யாது என்று கேட்கப்படுது. அப்போ பதிமூணு முப்பது என்று சொன்னால் அது டிஜிட்டல் நேரம். சாதாரண நேரத்துக்கு மாற்றும் போது அது பிற்பகல் ஒன்று முப்பது. அப்போ இலங்கையில் அந்த நேரம் என்னன்னு கேட்டால் நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் நேர வித்தியாசம் பார்க்கணும். நேர வித்தியாசம் என்றால் என்ன? தந்த நேர கேட்ட நேர வலயத்திலிருந்து தந்த நேர வலயத்தை கழிக்கணும். அப்போ கிரீனிச் கோடுங்கிறது பிள்ளைகள் பாருங்க, அது எப்பயும் பூஜ்ஜியம் வலயத்தில் தான் இருக்கும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். அப்போ ஐந்தரை மணித்தியாலம் டிஃப்ரெண்ட். அப்போ இதை விட இலங்கையில் அஞ்சரை மணித்தியாலம் அதிகமாக இருக்கு. அப்போ இங்கே ஒன்றரைன்னு சொன்னால் இது அஞ்சரையை கூட்டும் போதும் இலங்கையில் உள்ள நேரம் வரும். அப்போ இந்த அரை இங்கே சேர்ந்த ரெண்டு மணி, ரெண்டு அஞ்சு ஏழு. அப்போ பிற்பகல் ஏழு மணி அல்லது பத்தொன்பது மணி என்று இவ்வாறு டிஜிட்டல் நேரத்திலேயும் குறித்து காட்ட முடியும். பதினைந்தாவது கேள்வி பிள்ளைகள், அந்த படத்தை பாருங்கடா. நிலற்றிய பகுதி, நிலற்றாத பகுதி என்பவற்றின் எண்ணிக்கை விகிதமாக தருக. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு நாம் எழுதி கொள்வோம் நிலற்றிய பகுதி, அங்கால நிலற்றாத பகுதி என்று போடுங்க. சரியான நிலற்றாத பகுதி என்று ஃபுல் எழுதி கொள்ளுங்க. அப்போ முதலாவது நிலற்றிய பகுதியை கேட்ட அந்த முக்கோணத்தை பாருங்க, மூன்று முக்கோணத்துக்கு நிலற்றப்பட்டிருக்கு. நிலற்றாத பகுதி எண்ணிக்கொள்ளுங்கடா, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. அப்போ ஒன்பது முக்கோணத்துக்கு நிலற்றது. அப்போ எப்பயும் விகிதம் எழுதக்கோல எளிய விகிதத்தில் எழுதி கொடுப்பது சிறப்பாக இருக்கும். மூன்றையும் ஒன்பதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றால ரெண்டையும் பிரிக்கலாம். அப்போ இது ஒரு முறை, இது மூன்று முறை. அப்போ ஒன்று மூன்றுக்கு என்று விடை கிடைக்கும். இதுதான் பதினைந்தாவது கேள்விக்கான விடையாக இருக்கும். பதினாறாவது கேள்வி, பருப்பு ரெண்டு டொன்னின் பெறுமதி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். அப்போ ரெண்டு டொன்னுங்கிறது பிள்ளைகள் ரெண்டாயிரம் கிலோகிராம். அப்போ ரெண்டாயிரம் கிலோகிராத்தினுடைய ரெண்டாயிரம் கிலோகிராமினுடைய பெறுமதி தான் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் என்று சொல்லப்படுது. கேள்வி இருநூற்றி ஐம்பது கிலோகிராமின் பருப்பின் விலையை கேட்டால் தெளிவாக பாருங்க, இருநூற்றி ஐம்பது கிலோகிராமின் பருப்பின் விலையை கேட்காங்க. அப்ப ரெண்டாயிரம் இருநூற்றி ஐம்பதாக மாறுது என்று சொன்னா அதை எதால பிரிக்கணும்? எட்டால பிரிக்கணும். ரெண்டாயிரத்தை எட்டால பிரித்தாத்தான் இருநூற்றி ஐம்பது வரும். அப்ப இவரையும் என்ன செய்யணும் என்று சொன்னா எட்டால பிரிக்கணும். அப்ப ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தை எட்டால பிரிக்கும் போது இருநூற்றி ஐம்பது கிலோகிராமின் பருப்பின் விலை கிடைக்கும். அப்ப ரெண்டு முறை பதினாறு, ரெண்டு மிச்சம் இருபது, மீண்டும் ரெண்டு முறை பதினாறு, நாலு மிச்சம் நாற்பது, சைபர் கீழே இறக்கினா ஐந்து நாற்பது பூஜ்ஜியம், விட்டு ரெண்டு சைபரும் சேர்க்கும் போதும் இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு. அப்போ ரெண்டு டொன் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் என்று சொன்னால் இருநூற்றி ஐம்பது கிலோகிராம் பருப்பின் விலை இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு என்று கிடைக்கும். ஏழாவது கேள்வியை பாருங்கடா. ரூபா ஆயிரத்தி எண்ணூறு இன் இருபது சதவீதம் இருபது சதவீதத்தின் பெறுமதி யாது? அப்போ உங்களுக்கு தெரியும், இன்னென்று சொன்னா தர அடையாளம் சதவீதத்தை நீங்க பின்னமாக மாற்றணும். சதவீதம் என்றால் என்ன? நூற்று பெறுமதி. அப்ப நூற்றுக்கு இருபது ரூபா என்றா ஆயிரத்தி எண்ணூறுல எவ்வளவு அந்த இருபது சதவீதம் அமையும் என்று கேட்கார். அப்ப இரண்டு பூஜ்ஜியத்தையும் ஆயிரத்தி எண்ணூறுல இருக்கிற இரண்டு பூஜ்ஜியத்தையும் வெட்டினா பதினெட்டை இருபதால பெருக்கணும். அப்ப பதினெட்டை ரெண்டால பெருக்கினா முப்பத்தி ஆறு, விட்ட சைபரை சேர்க்கும் போது ஆயிரத்தி எண்ணூறுல இருபது சதவீதம் ரூபா முன்னூற்றி அறுபது ஆக இருக்கும். சரிதானே? தெளிவாக புரியணும். அதே போன்று பதினெட்டாவது கேள்வி, எழுபது பாகை ஐம்பத்தி ஐந்து பாகை நாற்பத்தி ஐந்து பாகை என்பன ஒரு முக்கோணியின் அகக்கோணங்களாக அமையுமா? காரணம் தருக. ஒரு முக்கோணியின் அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை எத்தனை பாகை? நூற்றி எண்பது. அப்ப தரப்பட்ட அந்த மூணு கோணத்தை நாம கூட்டிக் கொள்வோம். கூட்டினா பாருங்களா, அஞ்சு மஞ்சு பத்து, ஒன்று மிச்சம், அஞ்சு மஞ்சு பத்து மேலும் பதினேழு. அப்ப கூட்டுத்தொகை நூற்றி எழுபது பாகையாக இருப்பதனால சரியாக மூன்று முக்கோணத்துல மூன்று அகக்கோணத்தையும் கூட்டும் போது நூற்றி எண்பது பாக வர வேண்டும். நூற்றி எண்பதோட ஒன்று கூடினாலும் சரி ஒன்று குறைந்தாலும் சரி அது ஒரு முக்கோணியாக இருக்க முடியாது. அப்ப நூற்றி எண்பது பாகையாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப காரணம் எழுதி கொள்ளணும். ஒரு முக்கோணத்தின் அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை ஆகும். ஆகவே இந்த மூன்று அகக்கோணங்களும் முக்கோணியாக முக்கோணியின் அகக்கோணங்களாக இருக்க முடியாது என்கிறத உங்களுடைய பேச்சு வழக்கினூடாக நீங்க எழுதி கொள்ள கூடியதாக இருக்கும். அப்ப செய்முறை தான். அப்ப மூணையும் கூட்டி பார்க்கணும். மூணையும் கூட்டினா நூற்றி எண்பது வரணும். அப்படி நூற்றி எண்பது வரலன்னு சொன்னா இது முக்கோணத்துல மூன்று அகக்கோணங்களாக இருக்க முடியாது என்று சோட்டாகவும் நீங்க எழுதி கொள்ள முடியும். அப்ப பத்தொன்பதாவது வினா, பத்து எக்ஸ் ஆய முப்பத்தி ஐந்து. அவன் எல்லாத்தையும் தாரான் பாருங்க. ஐந்து தார ரெண்டு எக்ஸ் என்ன, ஐந்து தர ரெண்டு எக்ஸ் ஆய ஐந்து தர இவரத்தை என்ன வரும் என்று கேட்கான். அடுத்தது இவரத்தை புள்ளிக்கோள் என்ன வரும் என்று கேட்கப்படுது. அப்ப தெளிவாக விளங்குறா காரணிப்படுத்தல் என்ற பாடத்துல படிச்சிருக்கோம். இந்த பத்து எக்ஸ் அவனை எப்படி உடைக்கான்? அஞ்சு தர ரெண்டு எக்ஸ், அது பத்து எக்ஸ் ஆய அஞ்சை எதால பெருக்கின முப்பத்தி ஐந்து வரும், ஏழால் பெருக்கும் போது முப்பத்தஞ்சு வரும் வாய்ப்பாடு. அப்ப இரண்டு உறுப்புலையும் பாருங்க அஞ்சு இருப்பதனால அஞ்சை பொதுவாக எடுத்தா அடைப்புக்குள்ள இந்த ரெண்டு எக்ஸை பார்த்து எழுதணும், இந்த ஏழையும் பார்த்து எழுதணும். அதான் எழுதப்பட்டிருக்கு. அப்ப இந்த புள்ளிக்கோட்டுல அஞ்சு வரும். அப்ப ஐந்து அடைப்பு ரெண்டு எக்ஸ் ஆய ஏழு என்று கிடைக்கும். அதே போன்று இருபதாவது கேள்வி, பக்க நீளம் ஆறு சென்டிமீட்டர் ஆக உடைய கனவுருள்ள பிள்ளைகள் அதை சதுர முகின்னு மாத்துங்க.
ஏன்னா கனவுருக்கும் எல்லா நீளங்களும் சமன் இல்லையே, நீளம் அகலம் உயரம் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அப்ப சதுரமுகிக்கு தான் எல்லா நீளங்களும் சமனாக இருக்கும். அதில் ஒரு பக்க நீளம் ஆறு சென்டிமீட்டர் என்றா அதனுடைய பரப்பளவை கேட்கார். அப்ப சதுரமுகிக்கு மொத்தம் எத்தனை முகங்கள் இருக்கும்? ஆறு. அந்த ஆறு முகங்களும் ஒன்றுக்கொன்று சமன். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு முகத்தின் ஒரு முகத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்கணும். அப்ப ஆறு சென்டிமீட்டர் தர ஆறு சென்டிமீட்டர் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் வர்க்கம் வரும். ஆகவே ஆறு முகத்தின் ஆறு முகத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்கும் போது முப்பத்தி ஆறு ஆறால் பெருக்கும் போது ஆறு ஆறு முப்பத்தி ஆறு மூணு மிச்சம், ஆறு மூணு பதினெட்டு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ இருநூற்றி பதினாறு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று கிடைக்கும். அப்போ இவ்வாறு தான் திண்மங்களின் அந்த பரப்பு, அதாவது பரப்பளவு என்ற பாடத்தில் சதுரமுகி கன உருவின் பரப்பளவு என்ற விடயம் இருக்கு. அப்போ சதுரமுகியின் பரப்பளவு காண்பது இலகுவாக இருக்கும். எல்லா முகங்களும் சமனங்கிறதால ஒரு முகத்தின் பரப்பளவை கண்டு வார விடைய ஆறால் பெருக்கும் போதும் சதுரமுகியின் மொத்த மேற்பரப்பின் பரப்பளவு கிடைக்கும். அப்ப இவ்வளவு தான் இறுதியாக அனுப்பப்பட்ட ஒன்று தொடக்கம் இருபது வரையான கேள்வி பகுதிக்குரிய விளக்கமாக இருக்கும். கட்டாயம் ஒவ்வொரு மாணவர்களும் கரெக்ஷன் பார்த்து கொள்ளுங்க. அடுத்த காணொளி ஊடாக மற்றுமொரு ஒன்று தொடக்கம் இருபது வரையான கேள்வி பகுதிகளை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.